kanyakumari style அவியல் தான் மக்களே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறி வந்து சேனைக்கிழங்கு, கத்தரிக்காய், வாழைக்காய், சீன அவரைக்காய், கேரட்டு, அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக ச தண்ணி சேர்த்து அதை நல்லா வேக விட்டுக்கோங்க மக்களே. இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு வேக விட்டுருங்க மக்களே. இந்த கேப்பில் நம்ம அதுக்கு மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு வந்து பச்சை மிளகா, சின்ன உள்ளி, அப்புறம் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் தேங்காய், இது இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க மக்களே. இப்போ காய்கறி நல்லா வெந்துருச்சு மக்களே. சேனக்கிழங்கு வெந்துருச்சுனாலே காய்கறி ஓவரால் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சோம்ல அந்த மசாலாவையும் சேர்த்து மசாலா வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டு மசாலாவை வேக வச்சிடலாம் மக்களே. இப்போ நல்லா மசாலா வெந்துருச்சு. கருவேப்பிலை சேர்த்து ஒரு மூடி போட்டு கொஞ்சமாக வேக வச்சுருங்க. இப்போ நல்லாவே அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் மக்களே. தேங்காய் சேர்த்து ஆறுனதுக்கு அப்புறமா தயிர் சேர்த்து அதை கிண்டி விட்டுருக்கோங்க மக்களே. அடிப்பொலியான டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இதை மறக்காம.